ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த ஓய்வு நாள் கர்த்தருடைய வார்த்தை. இந்த நாளும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வேத வசனம் எபேசியர் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனம். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைப்பிக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாகி அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதானக்கட்டினால் ஆவியில் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு நாம் பாத்திரவான்களாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு அழைக்கப்பட்ட அழைப்பு. எபேசியர் புஸ்தகம் நமக்கு இரண்டு விதமான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, முதலாவது அதிகாரத்திலிருந்து மூன்றாவது அதிகாரம் வரை தேவனுடைய அனாதி தீர்மானம் என்ன என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நான்காவது அதிகாரத்திலிருந்து ஆறாவது வரை நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும்படியும் அதற்காக நாம் அனுதின வாழ்க்கைகளை வாழ வேண்டிய விதத்தை அறிந்து கொள்வது பற்றியும் நமக்கு அது அறிவுறுத்துகின்றது. ஆகவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் நாம் தேவனுடைய பிள்ளையை போல் நடந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு புதிய வாழ்வு பெற்று ஒரு புதிய ஜனங்களாக திருச்சபை என்னும் ஒரு குடும்பத்தாராக இருந்து ஒன்றுபட்டவர்களாக ஒருமனப்பட்டு திருச்சபையார் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கோட்பாடு. ஆகவே நம் மத்தியிலே ஏகமனதாக ஒரு முடிவுக்கு எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஏகமனதாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் இந்த எபேசியர் புஸ்தகம் 4-6 வரை நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நமக்கு விளக்கி காட்டுகின்றது. நாம் அழைக்கப்பட்ட அழைப்பு என்னவென்றால் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவி என்பது நம்முடைய சரீரத்தை நடத்துவது. ஆவிதான் நிலையானது, சரீரம் அழிவுக்குள்ளது, ஆவி அழியாதது. ஆகவே மரித்தாலும் ஆவி இருக்கும், ஆனால் மரித்தாலும் சரீரம் போய்விடும் என்பதுதான் உண்மை. நமது உள்ளத்திலிருந்தும் ஆவியிலிருந்தும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் என்பது கர்த்தருடைய முதலாம் கற்பனையை நமக்கு பிரதிபலிக்கின்றது. முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும், ஒருவரொருவர் அன்பு கூற வேண்டும். இரண்டாம் கட்டளையாக நீங்கள் உங்களிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதுதான். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தொழுது கொள்வதற்கு தேவன் ஆவியாய் இருப்பதனாலே நம்முடைய சரீரமானது நமக்குள் இருக்கின்ற ஆவியை சாத்தான் பக்கம் இந்த உலகத்தின் வஞ்சகங்களுக்கு, வஞ்சனைகளுக்கு இழுத்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆத்மாவானது நம்முடைய ஆவி ஆத்மாவானது ஆவியோடு இணைந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்தை கிட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். உண்மையோடும் என்றால் இன்றைக்கு சிலர் ஆசீர்வாதத்திற்காக மட்டுமே தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆசீர்வாதம் கூட அழைக்கப்பட்ட அழைப்பிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் என்பதை வேத வசனம் நமக்கு சொல்லுவதை பார்க்கலாம். அதாவது 1 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ஆசீர்வாதம் நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரத்துக்கு உரியது என்பதைத்தான் வெளிப்படுத்துகின்றது. தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைக்கு நாம் ஆசீர்வாதத்திற்கு மட்டும் நாம் தேவனை தேடாமல், கடமைக்காக மட்டும் நாம் தேவனை தொழுது கொள்ளாமல், நமது உள்ளத்தில் ஆழத்திலிருந்து முழு இருதயத்தோடு தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். உண்மையாகவே தேவனை நோக்கி ஆவியோடு நாம் ஆராதிக்க வேண்டும். நம்முடைய தேவன் நாம் எங்கேயெல்லாம் கூடி துதிக்கிறோமோ அங்கேயெல்லாம் இறங்கி வரக்கூடிய தேவன். பெந்தேகோஸ்தே நாளிலே அன்றைக்கு கூடி துதித்த போது சரீர இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருந்த அனைவரையும் நிரப்பினார். இன்றைக்கும் கூட கர்த்தர் 2-3 பேர் இந்த நாமத்தினாலே எங்கே கூடி துதித்தாலும் நான் அங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகின்ற தேவனா அங்கே இறங்கி வருகின்ற தேவனாக இருக்கிறார். அதே போல் நீ ஒருவனாய் என் நாமத்தை எந்த இடத்திலிருந்து பிரஸ்தாபித்தாலும் நான் அங்கே வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் விசேஷித்த இடங்களையோ அல்லது தேவனை தொழுவதற்கு விசேஷித்த சடங்குகளையோ நாம் நடத்தவில்லை. ஆதிகால திருச்சபைகளிலே ஆராதனை எப்படி நடந்ததோ அதே போல் நாம் ஆவியோடும் உண்மையோடும் இன்றைக்கு நாம் ஆராதிக்க வேண்டும். இருதயத்தின் ஆவியில் தம்மை ஆராதிக்கும் எல்லா ஜனங்களையுமே தேவன் ஆசீர்வதிக்கிறார், நாடுகிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். தேவனுடைய தன்மை ஆவியாக இருக்கிறது. அவர் ஜீவன் தரும் ஆவி. தேவன் கல்லும் அல்ல, மாம்சமும் அல்ல, மண்ணும் அல்ல, காற்றும் அல்ல. அவர் ஆவியாக இருக்கிறார். நாம் அவரை ஆவியோடு ஆராதிக்க வேண்டும். நமது ஆவியினால் மட்டுமே நாம் அவரை மெய்யாய் வணங்க முடியும், வணங்க வேண்டும் என்பதையும் யோவான் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 23, 24ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே முதலாவது காரியம், நம்முடைய அழைக்கப்பட்ட அழைப்பு நாம் பாத்திரவான்களாக இருக்க நாம் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம், தேவனுடைய ஒளி நம்மீது பிரகாசிக்கின்றது. ஏன் இந்த உலகமெங்கும் நற்செய்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக தான் தேவனுடைய ஒளி நம்மீது பிரகாசிக்கின்றது. எப்படி சூரியனுடைய ஒளி நிலவிலே பிரகாசிக்கிறதோ அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒளியும் எப்பொழுதும் நம்மீது பிரகாசிக்கும். நாமும் எப்பொழுதும் ஒளியாக இருக்கவும், அந்தகாரத்தில் இருந்து முற்காலத்தில் எப்படி இருந்தோம், இன்று நாம் எப்படி வெளிச்சமாக இருக்கிறோம். வெளிச்சம் என்பது நமக்கு இரட்சிப்பின் வழியை காட்டுவது தான் வெளிச்சம். நாம் சொல்லிலும் செயலிலும் சாட்சியிலும் முன்மாதிரியாக இருப்பது தான் கர்த்தருக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வது தான் நாம் பிரகாசிக்க முடியும், மற்றவர்களையும் பிரகாசிக்க வைக்க முடியும். தேவனுடைய ஒளி நம் மீது படும்போது நாம் மலையின் மேல் மறைந்திருக்க பட்டணம் போல் இருக்கக்கூடாது. மலை மேல் இருக்கின்ற பட்டணமாக இருக்க வேண்டும். மறைந்திருக்கிற பட்டணம் போல இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு மலை மேல் ஒரு விளக்கை வைப்போமானால் அது சுற்றிலும் பிரகாசத்தை தரும். அதனால் மற்றவர்களும் பயனடைவார்கள். ஆகவே ஒளியை மரக்காலால் மூடி வைக்கவும் கூடாது, கட்டிலின் மீது கீழ் வைக்கவும் கூடக்கூடாது. மரக்கால் என்பது நமக்கு அளவை குறித்தாலும் அது வர்த்தகத்திலே வியாபாரத்திலே பயன்படுத்தப்படுகின்ற ஒன்று. ஆகவே மரக்காலை வைத்து மூடி வைப்பது என்பது சுவிசேஷ நற்செய்தி ஊழியத்தை நாம் வியாபாரமாக்குவதாகும். பணத்துக்காக, ஆதாயத்திற்காக, சுயத்திற்காக பயன்படுத்துவதாகும். அதே போல் கட்டிலின் கீழ் வைக்கப்பட்ட விளக்கு என்பது, விளக்கை கட்டிலின் கீழ் வைத்துவிட்டால் விளக்கு கட்டிலுக்கு கீழ் மட்டும்தான் வெளிச்சமாக இருக்கும், கட்டிலுக்கு மேலே வெளிச்சமாக இராது. கட்டிலுக்கு மேலே நாம் படுத்து சுகமாக இருப்பது இருளுக்குள் இருப்பதாகும். ஆனாலும் இது சுவிசேஷத்தை, நற்செய்தியை நாம் நம்முடைய சுகத்திற்காக மட்டும் பயன்படுத்துவது. ஆகவே இதுவும் செய்யக்கூடாது. நம்முடைய ஒளியானது உலகமெங்கும் பரவி இருக்க வேண்டும் என்பதை தான் கர்த்தர் இரண்டாவது காரியமாக தேவனுடைய ஒளி நம்மீது பிரகாசிக்கிறது. அந்த ஒளி நம்மீது பட்டு மற்றவர்கள் மீதும் பிரகாசிக்க வேண்டும் என்பதை மத்தேயு புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 4:14-16 வரை நாம் வாசிப்போமானால், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். எவ்விதமாய் மனுஷர்கள் தங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியமாக நாம் நம்முடைய அழைக்கப்பட்ட அழைப்பு, நம்முடைய பந்தய பொருளின் இலக்கு, அது கர்த்தர் நம்மை உலகத் தோற்றத்திற்கு முன்பே முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நீதிமானாக்கிறார், மகிமையிலே மறுரூபப்படுத்தி அவருடைய ராஜ்யத்திலே நம்மை நிலைநிறுத்தப் போகிறார். ஆகவே நமது நோக்கம், நம்முடைய ஜீவன், நாம் எங்கு செல்ல வேண்டும்? நம்முடைய ஜீவன் பரலோகத்திற்கு செல்ல வேண்டும். ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேண்டும். ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் செய்கின்ற காரியங்கள் தேவனுடைய ஞாபக புஸ்தகத்திலே பதிவாகி கொண்டே இருக்கும். நம்முடைய கிரியை என்னெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் ஞாபக புஸ்தகத்திலே பதிவாகி கொண்டு வந்து அது இறுதியாக தேவனால் அது பார்க்கப்படும் போது நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது, பரலோக ராஜ்யத்துக்குரியதா நரகத்திற்கு உரியதா என்றாகும். ஆகவே இன்றைக்கு நம்முடைய கிரியையானது பின்பக்கம் திரும்பாமல் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓட வேண்டும். தோல்விகள், தவறுகள், பாவங்கள் இவற்றை கண்டு நாம் தளர்ந்து போக தேவையில்லை. கடந்ததை நினைத்து நாம் கலங்கவும் தேவையில்லை. பழையதை நினைப்பதில் நமக்கு எந்தவித பயனும் இல்லை. ஒரு ஓட்டப்பந்தய வீரன் எப்படி தன்னுடைய ஒழுங்கான உடைகளையெல்லாம் அதை தூர எறிந்துவிட்டு ஒரு டவுசருடனும் ஒரு பனியனுடனும் ஒரு லேசர் ஷூவுடனும் ஓடுகிறானோ, அதே போல மிக எளிதான வெயிட்டை வைத்து ஓடுகிறானோ, ஆகவே நாம் தேவனுக்காக ஓடும்போது நம்முடைய சுயம் என்ற சட்டையை, நம்முடைய உலக இச்சை என்ற பேண்ட்டு மற்றும் எல்லா காரியங்களையும் விட்டுவிட்டு ஓட்டப்பந்தய வீரன் லக்கை நோக்கி வெற்றியை நோக்கி ஓடுவது போல நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கான பந்தய பொருளுக்கான லக்கை நோக்கி நாம் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு ஓட்டப்பந்தய வீரனை போல நாம் உடற்பயிற்சி செய்வது போல நாம் இப்பொழுது ஆராதித்து துதித்து தேவனுடைய சமூகத்திலே முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி தொடர வேண்டும். ஹல்லேலூயா. பவுலுக்கு வந்த அழைப்பு இதுதான். கிறிஸ்துவுக்கு வந்ததை விட அதிகம் துன்பங்கள், ஆனாலும் உறுதியாக பவுலடியார் இருந்தார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம் பிலிப்பியர் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் இதிலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்போமானால், நான் அடைந்தாயிற்று அல்லது மற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை என்று ஒன்று செய்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிறேன் என்றபடி கர்த்தர் இன்றைக்கு நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் ஓடி அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் போய் சேர்வதுதான் நம்முடைய பந்தய பொருளை இலக்காக இருக்க வேண்டும். ஆகவே மூன்று காரியங்களை இன்றைக்கு நாம் பார்த்தோம். ஒன்று, ஆவியோடும் உண்மையோடும் உண்மையிலே தொழுது கொள்வது அவருக்கு அழைக்கப்பட்ட அழைப்பின்படி நடப்பதாகும். இரண்டாவது, நாம் தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒளியை நாம் ஒளியாக இருந்து மற்றவர்களையும் பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்பது நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரம். மூன்றாவது, நமக்கு பந்தய பொருளின் இலக்கை நோக்கி ஓடுவதற்கு நமக்கு அனுமதிக்கப்பட்ட வகை பாதையிலே நாம் தேவனை நோக்கி ஓடுகின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்படி மூன்று காரியங்களை இன்றைக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரம் என்றால் இன்னும் சில வசனங்கள் இருக்கின்றன. சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று கலாத்தியர் 5:13 சொல்லுகிறது. ஒரே நம்பிக்கைக்குரியவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எபேசியர் புஸ்தகம் 4:4 சொல்லுகிறது. ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு என்பதை 1 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது. நாம் நன்மை செய்ய வேண்டும், தீமை செய்யக்கூடாது. நன்மை செய்யும்போது பாடுபட்டாலும் கூட பொறுமையோடு சகிக்க வேண்டும் என்பதை 1 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் நமக்கு சொல்கிறது. இப்படியாக கர்த்தர் நம்மை அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதனாலே நாம் பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்று மாறாதிருக்கின்றவரே, இந்த நாளிலும் கூட இந்த செய்தியை கர்த்தர் எங்களுக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லப்பட்டிருப்பதனாலே இதனை இப்படியாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் சொன்ன இந்த மூன்று காரியங்களின்படி நடக்க உம்முடைய தயவும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.